இது மாதிரி வெஜ்ஜி Puffs, முட்டை Puffs எப்படி செய்கிறேன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. வாங்க, வெஜ்ஜி Puffs செய்கிறதுக்கு ஒரு 1/4 கிலோ மைதா எடுத்துக்குவோம். கொஞ்சமாக பேக்கிங் சோடா எடுத்துக்குவோம். கொஞ்சமாக உப்பு சேர்த்து பிசைஞ்சு வைப்போம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கொஞ்சமாக எண்ணெய் தடவி மூடி வச்சுருவோம். நல்லா 1 மணி நேரம் ஊறட்டும். நல்லா அந்த மாதிரி சாஃப்டாக பிசைஞ்சிட்டோமா இப்போ மூடி வந்து ஒரு ஸ்டஃபிங் செஞ்சுக்குவோம். அது மாவு ஊறுற டயத்தில் எண்ணெய் ஊற்றிக்குவோம். 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்குவோம். ஒரு 4 வெங்காயம், சின்ன சைஸ் வெங்காயம் எடுத்துருக்கேன், வதக்கிக்குவோம். கொஞ்சமாக கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்குவோம். கொஞ்சம் கரம் மசாலா கொஞ்சமாக சேர்த்துக்குவோம். கொஞ்சம் மிளகாத்தூள் சேர்த்துக்குவோம், கலந்து தூள், கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்குவோம். ஆனியன் மட்டும் வச்சுருக்கேன் பாருங்கள். பப்ஸுக்கு ஸ்டஃபிங் ரெடி ஆகிட்டு இப்போ கொஞ்சமாக மல்லித்தழையை தூவி இறக்கிக்குவோம். நேரம் ஊறின மாவை இப்போ 2 பகுதியாக நம்ம பிரித்து இப்படி எடுத்துக்குவோம். இப்படி ஊற்றி எடுத்துக்குவோம். தேய்ச்சி எடுத்துக்குவோம். நம்ம சப்பாத்தி மாதிரி நல்லா நீட்டாக சேர்த்து தேய்ச்சி எடுத்துக்குவோம். இப்படி வச்சா தான் லேயர் லேயர் லேயர். இப்போ நம்ம கட்டை இருந்தால் கட் பண்ணிக்கலாம். என்கிட்ட கட்டரில் கத்தி இருக்குது பாருங்கள். கத்தியை வச்சு இப்படி 4 பீசஸாக போட்டுக்குவோம். ஒரு சீட்டை எடுத்துக்குவோம். சீட்டை எடுத்துகிட்டு இந்த ஓரமெல்லாம் கட் பண்ணிடுவோம். இந்த கட் பண்ணியாச்சு பாருங்கள். இப்படி பருத்தி எடுத்துக்குவோம். ஸ்டஃபிங் வச்சுக்குவோம். இப்படி மடிச்சுக்குவோம். பப்ஸுக்கு இப்படி மடித்தாச்சா, இப்படி மடிச்சுட்டு மைதா கரைச்சி வச்சுருக்கோமா, அதை அப்படி ஒட்டிக்கும். தனியாக வராமல் இருக்கிறது. இதே மாதிரி எல்லாத்தையும் பண்ணி எடுத்துக்குவோம். அப்புறம் அந்த சாப்பிட்டா மொறு மொறுன்னு இருக்கும்ல, அதுக்காக முட்டை ஒன்று அடித்து வச்சுருக்கோம்ல, அதை தடவிக்குவோம் 4 பக்கமாக. ப்ரெஷ்ஷில் செட்டில் வச்சுருவோம். தோசைக்கல்லில் எண்ணெயிலே போட்டு எடுக்கலாம். நம்ம இந்த மாதிரி கொஞ்சமாக எண்ணெய் வச்சு இப்படி எடுத்துக்கலாம். இப்போ பப்ஸை பரட்டி வச்சுக்குவோம். என்னோடய ஸ்டைலில் Puffs ரெடி பார்த்தீங்களா? Puffs ரெடி ஆயிடுச்சு. இப்போ எடுத்துக்குவோம். 4 வெஜ்ஜி Puffs செஞ்சேன். 2 எக்கு முட்டை இருக்குது, 2 முட்டை Puffs செய்வோம். இப்போ 2 சீட்டு இருக்குது, அதை இப்போ முட்டையை வச்சு 2 சீட்டு இருக்குது, 2 சீட்டை வச்சு முட்டை Puffs செய்வோம். இப்போ இப்படி வச்சாச்சு பாருங்கள். 2 சீட்டு மிச்சம் இருந்ததுனால மைதா தடவிக்குவோம்.
இது முட்டை பப்ஸு, ஓவன் இல்லாமல் முட்டை பப்ஸு. இது சூப்பரான பப்ஸு செஞ்சாச்சு பார்த்தீங்களா? பேக்கரியில் செய்கிற மாதிரி இது வந்து முட்டை பப்ஸு செஞ்சுருக்கேன் பாருங்கள். ரெண்டு முட்டை பப்ஸு பாருங்கள், வெஜ்ஜி பப்ஸு 4 செஞ்சுருக்கேன். இது மாதிரி நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள், பிள்ளைங்களுக்கு செஞ்சு கொடுங்க, சூப்பராக இருக்கும். நம்ம கடையில் வாங்கி சாப்பிட்றத ஓவன் இல்லாமல் நம்மளே செய்யலாம். செஞ்சு கொடுத்தா பிள்ளைங்க விரும்பி சாப்பிடும் வீட்டில். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு கொடுத்து சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.